Hi viewers, welcome to Karmukil real estate. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது ரங்கம்பாளையம் கேகே நகர்கிட்ட ஒரு வீட்டு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இதனோட அளவு பார்த்திங்கன்னா 6000 சதுரடி கொண்ட வீட்டு மனையாக அமைஞ்சிருக்குது. 60க்கு 100 அப்படிங்கிற அளவில் இந்த இடம் வந்துட்டு நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. திசை வந்துட்டு கிழக்கு தெற்கு கார்னராக அமைஞ்சிருக்குது. இதனோட ரோடு அளவு பார்த்தோம்னா கிழக்கு பக்கம் 40 அடி ரோடு கொண்டதாகவும் தெற்கு பக்கம் 20 அடி ரோடு கொண்டதாகவும் கிழக்கு தெற்கு கார்னராகவே நமக்கு வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல குடியிருப்பு மத்தியில் இந்த இடம் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. பெரிய பங்களா டைப் வீடு கட்டுறதுக்கோ அல்லது அப்பார்ட்மெண்ட் வருமானம் வரக்கூடிய வகையில் அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கோ இந்த இடம் சூப்பரான இடமா வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு 350 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்துட்டு நமக்கு அமைஞ்சிருக்குது. ஈரோடு பேருந்து நிலையத்தில் இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த இடம் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்த சுற்றியும் முக்கிய கல்லூரி மற்றும் பள்ளிகள் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. Indian public school, Rangampalayam arts college, PVP school and CSI academy இந்த போன்ற முக்கிய பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மத்தியிலேயே இந்த இடம் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும். நம்ம ஈரோட்டில் வீடு, வீட்டு இடம், தோட்டம் வாங்க விற்க கண்டிப்பாக நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணலாங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை கார்த்திகேயன்.